உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காங்க இந்த திமுக அரசாங்கம். எல்லாத்துக்கும் வந்து பேர் வைக்கிறது, எல்லா இடங்களையும் சிலை வைக்கிறதுன்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, அதுக்கு தான் ஆப் அடிச்சு அனுப்பிவிட்ருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எப்போது ஓய்வு நாங்கள் கொடுக்க போறோம், பாஜகவானது எப்போது அவருக்கு ஓய்வு கொடுக்க போறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாரத தேசமானது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சாதனையை செய்திருக்கிறது, அதையும் பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். தமிழ்நாடுன்றது எங்க சொத்துன்ற மாதிரி எந்த தெருவா இருந்தாலும், எந்த இடமா இருந்தாலும், எது கட்டினாலும், நூலகமா இருந்தாலும், பேருந்து நிலையமா இருந்தாலும், எதா இருந்தாலும் கருணாநிதி அவர்களின் பெயரை வைக்கிறத இந்த திமுக அரசாங்கம் ஒரு வாடிக்கையாவே பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்சதுன்னா தமிழ்நாட்டையே கூட கருணாநிதி நாடுன்னு, அதாவது கலைஞர் நாடுன்னு இவங்க மாத்தினாலும் மாத்திருவாங்க. அந்த மாதிரி எந்த தெருவுக்கு பேர் வச்சாலும், எந்த கட்டிடத்திற்கு, அதாவது அரசு அலுவலகத்திற்கு இவங்களோட பேர் வைக்கிறது, கருணாநிதி அவர்களோட பெயரு, ஈவேரா அவர்களோட பெயரு, இதெல்லாம் வைக்கிறத தான் இவங்க வந்து வாடிக்கையா வச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில எல்லா இடங்களிலும் சிலைகளை வச்சுக்கிட்டு வரதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன் இப்போ கூட இந்த கிளாம்பாக்கத்துல திறந்த இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள அவரோட சிலையை வந்து வச்சிருந்திருக்கிறார். அவரோட சிலையை யாரும் கண்ணு பற்றக்கூடாதுன்னு சொல்லி முன்னாடியே வச்சிருக்காங்களான்னு தெரியல, அங்கேயும் அவரோட சிலையை வச்சிருக்காங்க. பெரிய பெரிய வெண்கல சிலைகளை வைக்கிறத இந்த திமுக அரசாங்கம் தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் அவர்களோட சிலை இப்போது எங்கேயாவது வைக்கப்பட்டதாக, புதிதாக நிறுவப்பட்டதாக வெண்கல சிலையோ அல்லது வேற எந்த உலோகத்தாலானதோ வேற எந்த மெட்டீரியல்லையாவது செய்யப்பட்ட ஒரு சிலை வைக்கப்பட்டதா, அல்லது மற்ற தலைவர்கள், அரசர்கள், காமராஜர் அவர்கள் சிலையை வந்து வைத்ததா? காமராஜர் அவரையே வந்து ரொம்ப சொகுசா வாழ்ந்தவர் அப்படி இப்படின்னு விமர்சனம் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவருக்கு கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுக்கு ஏதாவது புதிதாக ஒரு சிலையை வைத்ததாக கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல இடத்திற்கு ஏதாவது பெயர் வைத்ததாக கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா கக்கன் அவர்களோட பெயரையும் காமராஜர் அவர்களோட பெயர்களையும் நகராட்சி மற்றும் கல்லூரியில உள்ள கழிப்பறைக்கு இவங்களோட பெயரை வச்சிருந்தாங்க. அப்புறம் மக்களோட தீவிர எதிர்ப்பினால அந்த பேரெல்லாம் நீக்கி இருந்தாங்க. மற்ற எந்த ஒரு நல்ல இடத்துக்கும் இவங்க இவங்களோட பேரை வைக்கல. ஆனா இந்த திமுக அரசாங்கம் மக்களோட பணத்துல இவங்களோட பேரையும் இவங்களோட முன்னாள் தலைவர்களோட உருவ சிலையும் வைக்கிறத தான் வேலையா இருந்தது. இதன் அடிப்படையில நெல்லையில ஒரு சிலையை, வெண்கல சிலையை வைக்கிறதுக்கு இவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. இங்க உயர்நீதிமன்றம் அதற்கு வந்து அனுமதி கொடுக்கல. மேல்முறையீடாக உச்ச நீதிமன்றம் போனாங்க. அங்க போனோன்னாதாங்க நீதிபதி வச்சு ஒரு அடியை வச்சு அனுப்பிவிட்டுருக்காரு. என்னன்னு கேக்குறீங்களா? நீதிமன்றத்துக்கு இந்த திமுக அரசாங்கம் போயிருக்கு. இந்த திமுக அரசாங்கம் இருக்கே, எதற்கு நீதிமன்றம் போகணுன்ற ஒரு விவஸ்தையே இல்லைங்க. எல்லாத்துக்கும் போறாங்க. அரசு அறிவிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திலையும் தனி நபரோட பேர் இருக்கக்கூடாது, அதாவது முதல்வர் அந்த பதவியை வேணா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க எங்களோட பேர் வச்சே தீருவோம், ஸ்டாலின் அவர்களோட பேரை கொண்டுகிட்டு வருவோம், கருணாநிதி அவர்களோட பேரை வைப்போம். இதற்காகவே நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. இவங்க அந்த திட்டம் அறிவிக்கிறாங்களே, அது இவங்களோட சொந்த காசா? நம்ம வரி பணம் தானே. சரி, இந்த திட்டம் அறிவிக்கிறது நம்ம வரி பணம், அந்த திட்டத்தில் இவங்க பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல நாங்க அந்த திட்டத்துக்கு பேர் வைப்போம்னு சொல்லி வாதாடுறதுக்கு செலவு பண்ணதும் நம்ம வரி பணம். இந்த கிட்னி திருட்டு இருக்குல்ல, அது தொடர்பான வழக்கு போயிட்டு இருக்குல்ல, அதுக்கும் நம்மளோட வரி பணத்தை வச்சுதான் இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரி விடுங்க, இந்த வெண்கல சிலை வைக்கிறது நம்மளோட வரி பணம், அதற்கு வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமும் உச்ச நீதிமன்றம் போய் வாதாடினதும் நம்ம வரி பணத்துல. ஆனா உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, உங்களோட முன்னாள் தலைவர்களோட துதி பாடுறதுக்கு மக்களோட வரி பணம் தான் கிடைச்சுதா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அடிமேல் அடியை கொடுத்து ஓட விட்டு அனுப்பி விட்டுருக்காங்க உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்துக்கு சல்யூட் சொல்லணுங்க. திமுக ஆனா எவ்வளவு அடிபட்டாலும் திருந்தவே திருந்தாது. அவங்க எவ்வளவு நமக்கு ப- கொடுத்தாலும் பட்டாலும் நம்மளும் திருந்தவே திருந்த மாட்டோம் அப்படின்றதான் போன தேர்தலில் நிரூபிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் அதை உறுதியா நிரூபிச்சிருந்தோம். ஆமாங்க, நீங்க எவ்வளவு அடிச்சாலும் நாங்க வாங்கிக்கிறோம் ஐயா அப்படின்றத. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையாவது நம்ம மாறுவோமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேர்தல் ரிசல்ட் தான் சொல்லணும். கண்டிப்பா நம்ம மாறணும். இல்லை அப்படின்னா உங்க சொத்துலாம் யாரு பேர்ல மாறும்னு தெரியாது, தமிழ்நாடுன்ற பேரு என்னவா மாறுன்றது உங்களுக்கு தெரியாது, பார்த்துக்கோங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எப்போ ஓய்வு தெரியுமா? இப்போ அடுத்ததாக மாத்திருவாங்க, இந்த தேர்தலுக்கு மாத்திருப்பாங்க, யோகியை தான் அடுத்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு எண்ணம் இருக்கு. அதை திமுகவும் திமுக கூட்டணிகளும் திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு, அடுத்ததாக மோடியை கொண்டு வர மாட்டாங்க, பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நடுவுல சண்டை போயிட்டு இருக்கு, மோடியை வந்து ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கல, இவங்க வந்து யோகியை தான் கொண்டு வர போறாங்க, எந்த மாதிரிலாம் உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா ராஜ்நாத் சிங் அவர்கள் மத்திய அமைச்சர், முன்னாள் பாஜக தலைவர், தேசிய தலைவர், அவர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள விக்சித் பாரத் என்ற இலக்கை அடைந்த பிறகுதான் இவர் வந்து ஓய்வு பெறுவார். அதாவது வளர்ந்த பாரதம்ன்ற இலக்கை அடைந்த பிறகுதான் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஓய்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நம்ம அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஒரு நபர் அப்படின்னா அது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். நாளுக்கு நாள் அவருடைய எனர்ஜி கூடிக்கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகுதான் அவருக்கு ஓய்வே.
அதுவும் வளர்ந்த இந்தியான்ற இலக்கை அடைந்த பிறகுதான். ஏற்கனவே நமக்கு தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவர்களுடைய அம்மா அவர்களோட மறைவுக்கு கூட அரை நாள் மட்டுமே அதற்கான அந்த சடங்கு, அந்த சம்பிரதாயம் நிகழ்வுகளில் கலந்து கொண்ட அவர் பின்பு அரசு வேலைகளை, திட்டங்களை தொடங்கி வச்சதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக சுயசார்பு பாரதம், மற்ற நாடுகளை நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த இலக்கை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்து விட்டார். அமெரிக்காவானது இந்தியா மேல வரியை விதித்தாலும் இந்தியாவானது ஜிஎஸ்டி வரியை குறைத்திருக்கிறது. இதனால இங்க திமுக அரசாங்கம் புலம்பிட்டு இருக்கு, இப்படி எங்க சோத்துல மண்ணவாரி போட்டுட்டீங்களே, நாங்க என்ன பண்ணுவோம், ஜிஎஸ்டி கொண்டு வந்தப்ப ஏன் கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்திருக்க கூடாது, இது மக்கள் வயிற்றுல அடிக்குது அப்படின்னாரு. இப்போ ஜிஎஸ்டியை குறைச்சதுக்கு அப்புறம் மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கும்போது இது எங்க வயிற்றுல அடிக்குதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. வயிற்றுச்சல்ல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஏங்க குறைச்சிங்க, எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே குறைச்சிருக்க வேண்டியதானேன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லி கூவ ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ அடுத்ததா நம்ம பார்க்கலாங்க, இந்தியாவானது வரலாற்றிலேயே முதல் முறையாக ரயில்ல வச்சு ராக்கெட்டை ஏவி இருக்கிறது. இது வரைக்கும் ராக்கெட்டை அனுப்பணும் அப்படின்னா அதற்கான ஏவுதளத்துல இருந்து தான் அனுப்புவாங்க. ஆனா இப்போ ரயில்ல வச்சு ராக்கெட் அனுப்பியிருக்காங்க. இது இந்தியாவிலேயே முதல் முறையாக மொபைல் லான்ச்சர், அதாவது ரயில்ல இருந்து ராக்கெட்டை ஏவுகணையை அனுப்பி இருக்கிறாங்க. அக்னி பிரைம்ன்ற ஏவுகணையை அனுப்பி இருக்கிறாங்க. இந்த அக்னி பிரைம்ன்ற ஏவுகணையானது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ திமுக உச்சநீதிமன்றத்துல போய் அடி வாங்கிட்டு வந்ததை பார்த்துட்டோம். இந்தியா எந்த அளவுக்கு வரலாற்று சாதனையை படைச்சிருக்கு பார்த்துட்டோம். பாரத பிரதமர் அவர்களின் ஓய்வு எப்போ அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்ததாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாரு, குன்னூர் போன அவரு என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாமா? பாருங்க, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு இயல்பா பழகுறாரு பாருங்க.
இது எங்கெங்கெல்லாம் விற்பனை ஆகுது?
நம்ம ஊட்டி, நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்குங்கண்ணா. கொடைக்கானலில் மற்ற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்கண்ணா.
ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க? எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க?
ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ இப்படி தாங்கண்ணா நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஒரு ஒவ்வொரு கடைங்களுக்கும் கொண்டு போய் அண்ணா அஞ்சு கிலோ வாங்கிக்கோங்க, ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விற்பனை பண்ணுவோங்கண்ணா.
ஓ, நீங்களே லோக்கல் சேல்ஸ் பண்றீங்க.
லோக்கல் சேல்ஸ் நாங்கள் பண்ணுவாங்கண்ணா. அந்த கடைக்காரங்க வாங்கி அவங்க ஒரு சின்ன லாபம் வச்சு விற்குவாங்க.
இது என்ன?
ஆனால் இதுவும் அதே சாக்லேட் தாங்க.
இது சாக்லேட், ரைட்.
ஆனால் வர்க்கி கொண்டு வந்துருக்குறாங்கண்ணா.
இது என்ன? இது வர்க்கி நீங்க அசோசியேஷன் மூலமா தயார் பண்றீங்களா?
மசாலா இல்லைம்மா. ஆனால் அசோசியேஷன் இல்லைங்கண்ணா. எல்லாருமே வந்து குடிசை தொழில்ன்றதுனால இன்னும் வந்து அசோசியேஷன் எதுவும் பண்ணலைங்கண்ணா.
இது வர்க்கி
ஆனால் எல்லாம் டேஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, அது சாக்லேட்டு.
ஹோம்மேட் சாக்லேட்.
இது வந்து ஹோம்மேட் சாக்லேட்டுங்கண்ணா, வீட்டு தயாரிப்பு.
இது
இதுவும் வீட்டு தயாரிப்பு தாங்கண்ணா, வரிக்கிங்கண்ணா.
வர்க்கி. இதுவும் அந்த நீங்க எல்லாம் இதுல சேர்ந்து சாக்லேட் தயார் பண்றாங்களா, வர்க்கி தயார் பண்றாங்களா, இல்லை வேற வேற
இதுவும் அவங்க இல்லைங்கண்ணா, இது வந்துட்டு அவங்களோட வீட்டில் சின்ன சின்ன அடுப்பு இருக்குங்கண்ணா. அந்த அடுப்பில் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைங்களுக்கு சப்ளை பண்ணி பொழைச்சிட்டு இருக்கிறோங்கண்ணா.
பிராண்டு கிடையாது.
பிராண்டட் கிடையாதுங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புவிசார் குறியீடெல்லாம் கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணுங்கண்ணா. ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது.
ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு கிலோ சாக்லேட் உற்பத்தி பண்றீங்க?
ஆனால் டூரிஸ்ட் வரதை பொறுத்து இருக்குங்கண்ணா.
ஒரு தோராயமா?
டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வரது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா.
பரவாயில்ல.
எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டை நம்பி தாங்கண்ணா இருக்குது.
இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொழில் ஈடுபட்டு சாக்லேட் தயார் பண்ற தொழில்?
ஆனால் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இதில் ஆமாங்கண்ணா, கால் கிலோ அரை கிலோ இந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்போ அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கெல்லாம் வந்திருக்கிறோங்க.
ஓ, இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு. படிப்படியாக உயர்ந்திருக்குது.
அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி வந்து உயர்ந்துட்டு வந்துருக்கோம்.
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட்?
அதாங்கண்ணா, ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ ஆறு.
ஹோம்மேட் சாக்லேட் மொத்தமா எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்து எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க நாளைக்கு?
ஆனால் ஒரு ரெண்டாயிரம் கிலோக்கு மேலே உற்பத்தி ஆகுங்கண்ணா நீலகிரி பொறுத்த நீலகிரி பொறுத்த அளவுக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோ. நீலகிரி எல்லாம் விற்பனை ஆகிருது.
ஆமாங்க. விற்பனைனாக்கா டூரிஸ்ட் வந்தால் மட்டும்தாங்கண்ணா விற்பனை. அந்த இ பாஸ் ரத்து பண்ணால் மட்டும்தாங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது இ பாஸ் ரத்து பண்ணி கொடுக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய.
அது நீதிமன்றத்தில் வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க,
அது நீதிமன்றத்தை நாடி தான் நாம் வந்து வாதாடி அதுக்கு விதிவிலக்கு பெறணும்.
சரி சரி.
பார்க்கலாம். இந்த இது எவ்வளோமா தயார் பண்றீங்க? இது
அது அவ்வளோ தாங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ
மொத்தமா எத்தனை கிலோ தயார் பண்றீங்க?
வரைக்கும் வந்துட்டு ஒரு மூணாயிரம் கிலோ வரைக்கும் போகுங்கண்ணா.
மூவாயிரம்.
ஏன்னா அது வந்து டீ காஃபியில் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருளுங்கண்ணா.
இது இது தேங்க.
வீட்டில் இதில் சைஸ் மட்டும் தாங்கண்ணா வித்தியாசம். இந்த மசாலா வரைக்கும்
ஓ, இதுதான் இது சேம் தான். ஏன்னா எல்லாம் ஒரே ஒரே இதுதான்.
இது வந்து இந்த மசாலா வரைக்கும்ன்றதை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க.
ஓகே, தனியா. இது ஒரு இது என்ன விலை ஒரு கப்பு?
ஆனால் இது வந்து அரை கிலோ பேக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபான்னு நாங்கள் விற்கிறோங்க.
இல்லை, இந்த கப்பு என்ன விலை?
இந்த கப்பில் இன்னும் நாங்கள் பேக் பண்ணலன்னா அது அண்ணாங்க வந்ததுனால
இது என்ன அரை கிலோ வருமா, ஒரு கிலோ வருமா?
அரை கிலோ வராதுங்கண்ணா, ஒரு நானூறு கிராம் வருங்கண்ணா.
நானூறு கிராம் வரும்.
ஆமாம்
இது என்ன சாக்லேட்டா? வீட்டில் தயாரிச்சதா? இது என்னது? ஓ, இது என்ன வரிக்கியா? சரி, இதை மூடி போட்டு கொடுக்குறீங்களா? இது எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
தம்பி, ஏய் இந்தா இதை ஒன்று வாங்கு, இந்த இதெல்லாம் பிடிச்சிக்கோ. மூடுறதுக்கு இல்லையே,
அண்ணா, அதை நாங்கள் பேக் பண்ணி தர தரோங்கண்ணா, தந்துடுறோங்கண்ணா.
ஏ இதெல்லாம் பேக் பண்ணி இந்தா மூடி கொடு.
பேக் பண்ணி
இது ரெண்டையும் மூடி கொடு. இது ரெண்டு இருந்தா போதும்.
சரி சரி சரி
இதுல ஒண்ணு பேக் பண்றேன். இந்த இது பேக் பண்ணிருக்கு. இது எவ்வளவு ஆகுது?
அண்ணா, அதை வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்ல என்ன விலையாகுது?
நூற்றி இரநூத்தி நாற்பது ரூபாங்கண்ணா, இரநூத்தி நாற்பது ரூபாங்கண்ணா.
இந்தா இரநூத்தி நாற்பது ரூபா ஆகுது. விடு. அது ஒரு கிலோ என்ன விலைமா? அது எவ்வளவு? அது ஒரு கப்பு
அண்ணா ஒரு கப்பு வந்துட்டு நூ நூற்றி இருபது ரூபா வருங்கண்ணா, நூற்றி இருபது ரூபா வருங்கண்ணா.
சும்மா சொல்ல. இந்தா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கணும்.
சரி,
இந்த இதெல்லாம் போட்டு கொடுமா. அதை கூட போதும். இதெல்லாம் ஒண்ணு போதும் உங்களுக்கு. சும்மா அது பேக் பண்ணி.
அண்ணா அண்ணா, இந்த சாக்லேட் வந்து எல்லாரோட வீட்டில் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
போதும்.
இது அன்போடு அண்ணாங்க நீங்கள் வாங்கிக்கணுன்றது எங்களுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கைங்கண்ணா.
அப்படியா? சரி, அவன் போடுங்க.
அண்ணா, அது மட்டும் இல்லைங்கண்ணா.
இது எவ்வளோ, இது எத்தனை எத்தனை கிலோ வரும்?
அண்ணா, இது ஒரு ஒரு கிலோ வருங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
ஒரு கிலோ ஒரு கிலோ என்ன விலை வருது?
அது ஒரு ஆறுநூறுவா வருங்கண்ணா.
இந்தாப்பா ஒரு ஆயிரம் ரூபா கொடு. இதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா வச்சுக்கோ.
சரிங்க சார்.
இதெல்லாம் சும்மா இல்லை. உங்களுக்கு பொருள் எங்கிருந்து வருது பாவம்.
அண்ணா,
நீங்க எல்லாம் மற்றகிட்ட வாங்கி தானே அதை பண்ணி ஆகணும்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, ரா மெட்டீரியல் வாங்கி தான் பண்ணுறோங்கண்ணா.
ரா மெட்டீரியல் வாங்கி தானே அதை உற்பத்தி பண்ணணும்.
அண்ணா, மத்திய அரசு வந்து பதினெட்டு பர்சன்ட்லேருந்து எங்களுடைய தயாரிப்பு பொருள் அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருக்காங்கண்ணா.
அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருக்காங்களா?
இந்த நேரத்தில் ஆமாங்கண்ணா, இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமாக மத்திய குறைக்கப்பட்டிருக்குங்கண்ணா.
சாக்லேட் வரி குறைச்சிருக்கிறாங்க. சார், ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்பட்டிருக்குது.
இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமாக நாங்கள் எங்களோட சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்கண்ணா.
சரி, ஏப்பா நீ இந்த வந்து இருந்தா அப்படி நீங்க வாமா இந்த வந்து எடுங்க. இதுக்கு வந்து கடன் உதவி செய்வதற்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளோம்.
மட்டும் இல்லைங்கண்ணா, அதில் ஒரு மானியம் உதவி நல்லா இருக்குங்கண்ணா.
அதில் என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது அதை பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
சிறு தொழில் செய்வதற்கு, எம்எஸ்எம்இல சிறு தொழில் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி வழங்குவது இருக்குது.
சரிங்கண்ணா.
அதன் அடிப்படையில் நீங்க எத்தனை பேர் நீங்க இந்த தொழில் ஈடுபட்டிருக்கீங்க என்பதெல்லாம் அரசாங்கம் வந்த பிறகு உங்களை நாடி உங்களோட பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான இந்த தொழில் தேங்க தேவையான நிதி கிடைப்பதற்கு, கடன் கிடைப்பதற்கு நாங்கள் வழிவகை செய்யறோம்.
சரி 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 சரிங்க
சரி,
சரி, ரொம்ப நன்றி.
இதுல என்ன முக்கியமான செய்தி அப்படின்னா, இது ஒரு கிலோ வருமா, எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி அந்த சாக்லேட் கேட்கிறாரு. ஆனா அவரு சொல்றாரு, இது ஒவ்வொரு வீட்லயும் தயார் செய்யப்பட்டது, இது ஹோம்மேட், இது நாங்களா விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், தயவு செஞ்சு இதை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. வாங்கிக்கிறாருங்க. இதையும் மூடி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அவர் சொல்றாரு, இது எவ்வளவு வரும் அப்படின்றாரு. எவ்வளவு வெயிட் வரும் அப்படின்னா ஒரு கிலோ வருங்க ஐயா. எவ்வளவு ரேட் வரும் அப்படின்றாரு. எவ்வளவு விலை அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு அறுநூறு ரூபாய் வரும் அப்படின்றாரு. பாப்பா தம்பி அறுநூறுபா சொல்றாங்க, ஒரு ஆயிரம் ரூபா கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி இதை கையில் வச்சுக்கோங்க. இது ஏன் அப்படின்னா நீங்க உழைத்தது, அதற்கு நான் ஊதியம் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி அறுநூறுவா சொன்னவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தவர் இவர். ஆனா திமுகல இருக்கக்கூடிய அமைச்சரா இருக்கக்கூடிய கே என் நேரு ஒரு கடையில போய் வாங்க போவாரு. அவர் சொல்லுவாரு, இது ஏழ்நூறு ஐயா அப்படிம்பாரு. இதோட ரேட் என்னன்னு இவர் கே என் நேரு கேட்பாரு. ஏழ்நூறு ரூபாய் அது மாதிரி அவர் சொல்லுவாரு. ஆனா இவர் சொல்லுவாரு, ஐநூறுரூவா புடி, ஐநூறுரூவாய்க்கு அதெல்லாம் கொடுக்கலாம் கொடு அப்படின்னு சொல்லி இப்படிதான் பேசுவார் அவரே. ஐநூறுரூவாய்க்கு கொடுங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம் கூட, இந்தா ஐநூறுரூவாய் புடி அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி இந்த மாதிரி தான் பேசிட்டு வந்திருக்காரு அவரு. ஆனா இவரு இந்தாங்க அறுநூறுவாயா ஆயிரம் ரூபாய புடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காரு. யாரு பாருங்க, எந்த மாதிரியான ஒரு நபர் நம்மளை ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதோட நிறுத்திடாம அந்த குன்னூர் மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்றத கேட்கிறாரு.
இந்த இதான் டீ தலை, இதுதானே பறிக்கிறீங்க?
நாங்கெல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் இங்கே இலைய எடுத்துட்டு இருந்தோம். நீங்கள் இந்த வழியில வர்றாங்கன்னு சொல்லவும் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்போ ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஆட்சியில்.
இப்போ என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இப்போ பன்னெண்டு ரூபா பன்னெண்டு பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகுதுங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு போகுது.
எங்களால் கூலி கொடுத்து நாங்கள் எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால் சம்பாதிக்க முடியறதில்ல. பொருளாதாரம் ரொம்ப மோசம்.
என்ன உங்க சொந்த நிலமா உங்களுது?
எல்லாம் அரை ஏக்கரா, ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா அந்த மாதிரி நாங்கள் வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா. உங்க உங்க தேயிலை தோட்டத்துல விளையிற இந்த தேயிலைய பறிச்சு நீங்களே கொண்டு போய் போட்டு ஓ ஓ ஃபேக்ட்ரி கட்டு
பறித்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஏஜென்ட்ல போட்டு அங்கேருந்து ஃபேக்ட்ரியில் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்கள் தான் வருவீங்க. வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது. கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டும், ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க, நடக்க முடியல, காலு வலி எனக்கு, இடுப்பு வலிங்க.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவோம். தலைய இதுல என்ன நோய் விழுந்த மாதிரி இருக்குது.
நோய் தாங்க, அது நோய் தாங்க.
அந்த மாதிரி நோய் விழுந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிரும், எஃபெக்ட் ஆயிரும்.
ஓ, இதை பறி வீணா போயிடும். இதுக்கு நோய் விழுறதுக்கு மருந்து அடிப்பீங்களா?
அதுக்கு மருந்து அடிக்கணும், மருந்து அடிக்கணும், பூச்சி மருந்து அடிக்கணும்.
பூச்சி மருந்து.
தேயிலை தொழிலாளர்களிடம் பேசுறாரு. நாங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, நாங்க என்ன பண்ணி இருக்கோம், என்னெல்லாம் பண்ண போறோம், எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக விலாவரியாக பேசியிருக்கிறார். அந்த மக்கள்லாம் ஒரு முதல்வரை பார்த்ததா இல்லை, தனக்கான தலைவரா தான் குடும்பத்தில் ஒருத்தரா இவரை பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட எவ்வளவு இயல்பா அவங்க பேசுறாங்க, இவரு பேசுறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்ல. இந்த மாதிரி ஒரு வீடியோ தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி சிரிச்சு பேசுற மாதிரி ஒரு வீடியோ இருந்தா காட்டுங்க, உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்யா.